அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணி. அனைவருமே திருவிழாக்கு வந்திருந்தீங்க, ரொம்ப சந்தோஷம். ரொம்ப பிரம்மாண்டமாக வரலாறு காணாத கூட்டம். நாங்கள் எத்தனை வருஷம் திருவிழா பண்ணுறோம், இந்த வருஷம் உண்மையிலே பயங்கர கூட்டம், ரொம்ப சந்தோஷம்.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வேல் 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 வெற்றிவேல் முருகனுக்கு, பழனிவேல் முருகனுக்கு.
இந்த திருவிழா ஏன் பண்ணுறோன்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இது ஒரு பொழுதுபோக்கு காட்சி அல்ல, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை மாற்றும் ஒரு நிகழ்வு. எந்த சைடு போனாலும் கடன், வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸு, நோய், மன நிம்மதி இல்லாத ஒவ்வொரு நாளும் நிறைய பேர் வாழ்ந்துட்டுருங்க. மோஸ்ட்லி 99% பீப்புள்ஸ் வந்து பேருக்கு தான் வெளியே நல்லா சிரித்து பேசி வாழறாங்களே கண்டி உள்ளுக்குள்ளே எல்லாருக்குமே பிரச்சனைகள் வெவ்வேறு விதமாக இருக்கிறத நாங்கள் இந்த ஜோதிடத்துறையில் இருக்கிறதுனால பார்த்துட்ருக்கோம். அப்போ இதுக்கு என்ன தான் தீர்வு அப்படின்னும் போது தான் முருகனின் திருவருளால் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிற இந்த சத்ரு சம்ஹார யாகம். சத்ருனா யாருன்னா நம்ம எதிரி அப்படின்னு நம்மளே நினச்சிக்கிறோம். கிடையாது. அவன் நம்மளுக்கு எதிரி என்று நாம் நினைக்கும் அந்த எண்ணம் தான் நம்மளுக்குள்ளே இருக்கக்கூடிய சத்ரு குணம். குணங்களில் பல வகை இருந்தாலும் அந்த சத்ரு என்ற ஒரு குணத்தை முழுமையாக அழித்து மக்கள் நலம் பெற வேண்டும் என்று வருடந்தோறும் சித்திரை மாதம் பரணி நட்சத்திரத்திலே இது நடக்கும். ஏன் பரணி நட்சத்திரம் அப்படின்றால் கிருத்திகையை முன்னிட்டு இது நடக்கும். மனிதர்களுக்குள் இருக்கக்கூடிய சத்ரு குணத்தை ஒழிக்க வேண்டும். சத்ரு குணம் முழுமையாக அழிய வேண்டும். அதன் பிறகே ஒரு மனிதன் பூரண பலன்களை பெற முடியும் என்பதுதான் இதோடைய உண்மையான தாத்பரியம். விசேஷ மூலிகைகளை கொண்டு நடத்தக்கூடிய இந்த யாகம் பிரம்மி பூட்டும் இந்த யாகம் மிகப்பெரிய சக்தி வாய்ந்தது, மிகப்பெரிய சக்தி வாய்ந்தது. வருடந்தோறும் வரக்கூடிய மக்கள்கள் நிறைய பலனடைகிறார்கள், பயனடைகிறார்கள். இந்த யாகத்தில் வந்து கலந்து கொண்ட மக்கள்கள் 99% பீப்புள்ஸ் மிகப்பெரிய வெற்றி சாதனையாளர்களாக மாறுகிறார்கள். நாங்கள் அடுத்த வருட யாகத்தின் பொழுது இதில் நேரிலே வந்து நிறைய பேர் சொல்கிறத கேட்குறோம். வருடந்தோறும் நடக்கக்கூடிய இந்த சத்ருசம்ஹார யாகத்தில் மக்கள் மீண்டும் மீண்டும் வருடந்தோறும் கலந்து கொண்டு, குடும்பத்தோடு கலந்து கொண்டு முருகரின் திருவருளை பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். பிறகு மிளகாய்த்தூள் அபிஷேகம். முருகனுக்கு மிளகாய்த்தூள் அபிஷேகம் ஏன் பண்ணுகிறோம்? இது உற்சவர் சிலைக்கோ மூலவருக்கோ பண்ணாமல் முருகன் ஒரு மனித ரூபிலே வந்து அந்த மிளகாய்த்தூள் அபிஷேகத்தை ஏன் ஏற்றுக்கொள்கிறார் என்றால், வருடத்தில் ஒரு முறை மக்களின் கர்மாவை அந்த மிளகாய்த்தூள் எரிச்சல் மூலியமாக முருகன் வாங்கிக் கொள்கிறார் என்பது தாத்பரியம். ஒரு பரிகாரம் சொன்னாலும் வழிபாடு சொன்னாலும் ஒரு ஆன்மீக வழிபாடு செய்தாலும் அதில் பின்னாடி ஒரு தாத்பரியம் இருக்க வேண்டும். தாத்பரியம் இல்லை என்றால் அந்த விஷயம் பலிதமாகாது. தாத்பரியம் சரியாக இருக்க வேண்டும் என்பதுதான் உண்மை. அப்போ தாத்பரியம் என்ன என்று கேட்டால், மக்களுடைய கர்ம வினையை மிளகாய்த்தூள் மூலியமாக முருகன் வாங்கிக் கொள்கிறார் என்பது தாத்பரியம். இந்த தாத்பரியத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
சரியாக இதை நீங்கள் புரிந்து கொண்டால், இறைவன் மிகப்பெரியவன், ஆனால் மிகச்சிறியவன், அணுவுக்குள் அணுவாக இருப்பவன். ஆனால் அவனுடைய அந்த இறை ஆற்றலை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் மிகப்பெரிய விஷயம். அதை நாம் இறைவனை புரிந்து கொண்டு விட்டால், இந்த பிரபஞ்சத்தை புரிந்து கொண்டு விட்டால் ஒவ்வொரு அசைவுக்கும் நம்மளுக்கு அர்த்தம் தெரிய ஆரம்பிச்சிடும். அடுத்து நம்மளை சுற்றி என்ன நடக்க போகுது, ஜோதிடம் வாஸ்துவை தாண்டி ஒரு விஷயம் இருக்குது என்ற அந்த பிரபஞ்ச சக்தி தான் நான் சொல்லுவேன். வருஷம் வருஷம் நிறைய பேர் நிறைய ஊர்லேருந்து மிளகாய்த்தூள் எடுத்துகிட்டு வந்து அபிஷேகம் பண்ணி கலந்துக்கிறீங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே நல்லது நடந்துகிட்ருக்கு. இந்த வருஷம் வந்தவங்களுக்கு நிறைய பேருக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போது காத்துட்ருக்கு. அடுத்த வருஷம் வரும்போது நிறைய பேர் சக்ஸஸோடு வர போகிறீங்க, நிறைய பேர் ப்ரெஷராகவும் வருவீங்க. ஸோ மிளகாய்த்தூள், கடை மிளகாய்த்தூள் நாட்டலோடுன்னு சொல்லியிருந்தோம். நிறைய பேர் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க, அதை நாங்கள் போடலை. கவரில் நிறைய பேர் எடுத்துகிட்டு வந்தீங்க. அது ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமாக நான் பார்க்குறேன். சில பேர் 100 பேரில் ஒரு 10 பேர் கவரில் எடுத்துகிட்டு வந்திருந்தீங்க. அது ஒரு வருத்தத்துக்குரிய விஷயமாக பார்க்குறேன். ஸோ அப்படி செய்ய வேண்டாம் இனிமேல்.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வேல் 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 வேல், வெற்றிவேல் முருகனுக்கு, பழனிவேல் முருகனுக்கு.
பழனிமலை முருகனுக்கு பண்டாரம் தேடி வரும், ஆண்டி முகம் காண வரும், ஆவினன் குடி தேடி வரும், கால்நடையா வந்த காவடி இது தேடுவது கந்தன் காலடி.
பிறகு முதுகலை ஃபுல்லாக குக்கி குத்தி அந்த கிரேனில் தொங்குறோம், மாட்டு வண்டி இழுக்கிறோம், தேர் இழுக்கிறோம். ஏன் இப்படி வருத்தி கொள்கிறோம் அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு கொஸ்டின் மார்க் இருக்கும். தெய்வம் மனுஷ ரூபேனா அப்படின்னு ஒரு வார்த்தை கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த தெய்வமே அந்த டைமில் இறைவனே மனிதர்களுக்கு தன் பக்தர்கள் உடம்பில் இறங்கி நிறைய விஷயத்தை செய்து கொள்கிறார் என்பதுதான் உண்மை. ஒரு கர்மாவை கழிக்க வேண்டும் என்றால் அந்த வலியை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்போ தான் கர்மா கழியும். ஒரு கர்மா கழிய வேண்டும் என்றால் அந்த கர்மா கழியறதுக்கு உண்டான வலிகளை ஒரு மனிதன் தன் சரீரத்தின் மூலியமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்போதான் அந்த மக்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறும்.
அதனால்தான் இந்த மாதிரியான வழிபாடுகள்லாம் இதெல்லாம் இன்றைக்கி நேற்று நம்ம தோணி செய்த ஒரு விஷயங்கள் அல்ல. பல ஆண்டுகளாக நம்ம முன்னோர்கள் தமிழர்கள் வழிபாட்டில் வைத்தது அலகு குத்துதல், கொக்கி குத்துதல்லாம் பல ஆண்டுகளாகவே இருந்து வந்த ஒரு விஷயம். அதெல்லாம் அந்த கிரெயினில் தொங்கிட்டு வரும்போது நிறைய பேருக்கு லெமன் கிடச்சிருக்கும், சில பேருக்கு கிடைக்காம போயிருந்தாலும் சுவாமிக்கு ஆகாயத்திலே பறந்து வந்து மாலை அணிந்த பிறகு நாங்கள் இறைவன்கிட்ட கேட்குற ஒரே விஷயம் என்னென்னா, வருஷம் வருஷம் அந்த பாக்கியத்தை எங்களுக்கு கொடுங்க, எந்த ஒரு தடங்கள் இல்லாமல் வருடந்தோறும் இறைவனை தரிசிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் எங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று தான் நாங்கள் கேட்கிறோம். இந்த ஹோமமும் இந்த மிளகாய் தூள் அபிஷேகமும் இந்த ஆகாய மாலை இடுதலும் பொதுமக்கள் நலனுக்காக செய்யக்கூடிய ஒரு விஷயம். அது மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும், வருடந்தோறும் வெற்றி அடைய வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கம். அதில் நீங்களும் பங்கு கொள்ள வேண்டும். உங்களுடைய கர்மா கழிந்து உங்களுக்கு ஒரு புதிய வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்க வேண்டும் என்பது தான் எங்களுடைய நோக்கம். ஏன்னா மனிதர்களுடைய பிறப்பு எதை நோக்கி இருக்கிறது என்றால் நாம் செய்த கர்ம வினைக்கு ஏற்ற மாதிரி தான் நம்மளுடைய பிறப்பு. இன்னாருக்கு இந்த ஊரிலே நீங்கள் பெண்ணாக பிறக்க வேண்டும், ஆணாக பிறக்க வேண்டும், இந்த தொழில் செய்ய வேண்டும், இந்த நோயை அனுபவிக்க வேண்டும், இந்த கடனை அனுபவிக்க வேண்டும், இதெல்லாம் வந்து ப்ரீவியஸ் பர்த்தில் நம்ம செய்த சில விஷயங்களுக்கு உண்டான, இப்போ ஓட்டி செஞ்சால் சம்பளம் எக்ஸ்ட்ரா வர மாதிரி தாங்க. நீங்கள் பாவம் செஞ்சீங்கன்னா அதுக்குண்டான கர்ம வினையை அனுபவித்தே தீர வேண்டும். நீங்கள் ஜோதிடராக இருங்க, வாஸ்து நிபுணராக இருங்க, யாராக இருந்தாலும் செய்த தவறுக்குண்டான தண்டனையை நீங்கள் அனுபவித்தே தீர வேண்டும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. முதல்ல நீங்கள் செஞ்சது தவறுன்னு நீங்கள் உணர்ந்துட்டாலே பாதி தண்டனை குறைஞ்சிரும். அதுக்கு ஆர்கியூ பண்ணுறதோ, தான் செய்தது தான் சரி என்று வாதாடுவதோ முட்டாள்தனமான ஒரு விஷயம். இறைவனை உணரணும். அது எப்படி உணரணும் அப்படின்றது தான் நம்ம சொல்கிறோம். என்ன சொல்கிறோம்? நீங்கள் ஒரு மனிதனுடைய மனதை மனதளவில் காயப்படுத்தி விட்டு நீங்கள் கோவிலுக்கு போனாலோ, யாகம் பண்ணாலோ, அங்க பிரதட்சணம் பண்ணாலோ, வேல் குத்தினாலோ அது நிவர்த்தி ஆகாது. மனிதன்தான் இறைவன், இறைவன்தான் மனிதன் என்பதை தான் மீண்டும் மீண்டும் நாம் சொல்கிறோம். அதை தான் அனைத்து மூல நூல்களிலும் திருமந்திரத்திலும் சொல்லப்பட்டது. மனிதன் தெய்வ ரூபத்தில் இருக்கிறான், தெய்வம் மனித ரூபத்தில் இருக்கிறது, தெய்வம் மனுஷ ரூபேனா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது மனிதனை நீங்கள் துச்சமாக நினைத்துவிட்டு தெய்வத்தை மட்டுமே சிறந்த வழிபாடு செய்யக்கூடிய ஒரு நபராக இருந்தீர்கள் என்றால் தயவு செய்து உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். ரோட்டில் ஒன்றுமே இல்லாத ஒருத்தர் நடந்து போப்பார், அவருக்குள்ளேயும் தெய்வம் இருக்கும்.
அவருக்குள்ளே தெய்வம் இருக்குன்னு அவர் உணர்ந்துட்டாருன்னா அவர் சித்தன் ஆயிடுவார். ஸோ அதனால் இந்த திருவிழாவுடைய நோக்கம் என்னென்னா, சத்ருகுணம் முழுமையாக ஒழிந்து, சத்ருகுணம் முழுமையாக ஒழிய வேண்டும். மனிதன் பூரண நிறைவடைய வேண்டும். தான் தவறை தான் உணர வேண்டும். பிறர் மனதை காயப்படுத்தாத வண்ணம் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த திருவிழாவில் வந்து கலந்து கொண்ட அனைவருக்குமே நான் ஒரு விஷயத்தை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நீங்கள் உங்களுடைய தவறை ஒற்றுக்கொள்ள ஆரம்பிக்கும் பொழுது இறைவனிடம் நீங்கள் நெருங்குகிறீர்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒருவருடைய மனதை காயப்படுத்தி விட்டு நீங்கள் செல்லும் திருவண்ணாமலை கிரிவலமோ வெள்ளையங்கிரி யாத்திரையோ உங்களுக்கு பலனை தரும் என்று நீங்கள் தயவு செய்து நம்பாதீர்கள். மனிதன்தான் இறைவன். மனிதர்களை நீங்கள் ஜோதிடம், வாஸ்து, நியூமராலஜி இதெல்லாம் தாண்டி ஒரு மனிதனுடைய கண்ணீர், ஒரு சொட்டு கண்ணீருக்கு நீங்கள் பதில் சொல்லி ஆக வேண்டும். ஏற்கனவே நிறைய விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் கடந்த காலங்களில் நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க. கடன், நோய், வம்பு வழக்கில். இனியாச்சும் நீங்கள் நல்லா இருக்கணும்னா 4 பேரை சிரிக்க வைங்க. நல்லது செய்யலைனாலும் பரவாயில்ல, யார் மனதையும் துன்பப்படுத்தாதீர்கள் என்பதை தான் இந்த நான் மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்கிறேன். நமக்கே தெரியாத நம்ம கோபத்தில் சில பேரை துன்பப்படுத்திடுவோம். அது காரணம் இந்த சத்ருகுணம் தான். சத்ரு சம்ஹார யாகம் என்பது இந்த சத்ருகுணத்தை ஒழித்து உங்களை மேன்மேலும் மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைய செய்யும். வருடந்தோறும் கலந்து கொள்ளுங்கள். இந்த வருடம் கலந்து கொண்ட அனைவருக்குமே ஆத்மாத்மா நன்றி. எலுமிச்சை பழம் வாங்கி போனவங்க எல்லாமே, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க மட்டும் அதை இரண்டாக வெட்டி ஆளுக்கு பாதி குடிங்க. மற்றவங்க அனைவருமே வீட்டில் வைத்து வழிபடுங்கள். காலையும் மாலையும் ஊதவத்தி காட்டிக்கிட்டு வாங்க, பெரிய சக்ஸஸ் ஆவீங்க. முருகன் சோதிச்சு தான் கொடுப்பார், ஞான கடவுள். ஆனால் கொடுத்துட்டாருன்னா அதுக்கப்புறம் அவர் கொடுத்தாத மாதிரி யாராலையும் உங்களுக்கு கொடுக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு ஸ்பெஷல் அவர்கிட்ட இருக்குது. ஏது பிழை செய்தாலும் ஏழையேனை கிறங்கி தீது புரியாத தெய்வமே நீதி தழைக்கின்ற திருப்போரூர் தனி முதலில் நான் என் பிழைக்கின்ற வரணி பேசு. வாழ்க்கையில் பிறந்த ஒவ்வொருத்தரும் ஒரு முறையாவது திருப்போரூர் கந்தசுவாமி போய் பாருங்கள். சுயம்பு முருகன் அந்த இடத்துல மிகப்பெரிய அபரீத சக்தி ஒன்று இருக்குது. நிச்சயமாக அந்த முருகனை வாழ்க்கையில் ஒரு முறையாவச்சே போய் பார்க்கணும். செவ்வாய்க்கிழமை 8:20க்கு விளக்கேற்ற போக முடியல, கூட்டமாக இருக்குது அப்படின்னா நிறைய பேர் சொல்கிறீங்க. இருந்தாலும் நாங்களும் அங்கே தான் வரோம். அந்த 8:20க்கு விளக்கேற்றுறோம். எங்களுக்கும் நிறைய விஷயம் முருகன் பண்ணி கொடுக்குறார். அது இல்லாமல் ஃப்ரீயாக ஒரு நாளைக்கு போய் சாமி எல்லாருமே பாருங்கள். செவ்வாய்க்கிழமை வந்து பார்க்குறீங்க, கூட்டத்தில் அடிச்சுட்டு பிடிச்சிட்டு சாதா டைமில் ஒரு நாளைக்கு போயிட்டு திங்கள், ஞாயிறு, சனி இந்த மாதிரி நாட்களில் போயிட்டு அந்த முருகனை பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை இந்த முருகன், இந்த கலியுக கடவுள், கண்கண்ட தெய்வம், நிச்சயமாக இந்த முருகன் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை தருவார். திருவிழாவில் கலந்து கொண்டு திருவிழாவை சிறப்பித்து முருகனின் அருளை பெற்று சென்ற அனைவருமே கூடிய சீக்கிரம் உங்களுடைய காரியங்கள் வெற்றியாகட்டும், காரியங்கள் ஜெயமாகட்டும், உங்கள் எண்ணங்கள் ஈடேறட்டும், உங்கள் பிரார்த்தனைகள் வெற்றியாகட்டும் என்று இறைவனை கேட்டுக்கொண்டு மீண்டும் 2025 வரக்கூடிய திருவிழாவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.